Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு 7 o'clock வந்து ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ டியூ டு நம்ம ஆயுத பூஜை ஃபெஸ்டிவல்னால ஸோ ஒரு 2 டேஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகலை இல்லைங்களா? ஸோ பிக் பாஸ் வந்து இன்னும் ஒரு 5 டேஸில் வந்து லான்ச்சஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி சீரியலில் வந்து டைம் சேஞ்சஸ் இருந்தது, அது ஆல்ரெடி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். மகாநதியில் எந்த டைம் சேஞ்ச் இல்லை, 7 o'clock telecast ஆகும் அப்படின்னு. பட் கம்மிங் 6th onwards, அதாவது மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாநதி டீம் வந்து டைம் சேஞ்சுவல் ஆகுது. ஸோ சீரியல் டைமிங் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு 6:30 PMக்கு வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுறாங்க. மறுபடியும் இந்த டைம் சேஞ்சிங் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த டைம் சேஞ்ச் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 7:30 PMலேருந்து இருக்கக்கூடிய சீரியல்ஸ் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. ஸோ ப்ரைம் டைம் சீரியல் அப்படின்னு சொல்கிறாங்களா, அப் டு 10, 10:30 வரைக்குமே வந்து வரக்கூடிய சீரியல்ஸ் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. ஸோ பிக் பாஸ் வர ரீசனால் அந்த சீரியல் டைமிங்கை வந்து எல்லாமே முன்னாடி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ 7 o'clock இருக்கிற நம்மளுடைய மகாநதி சீரியல் ஸ்லாட்டை வந்து தூக்கி 6:30க்கு போட்டுட்டாங்க. ஸோ நம்ம ஸ்லாட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, so digital wise number 1 slot தான். ஸோ அதனால் டெலிவிஷனில் எந்த டைம் போகிறாங்கன்றது இம்பார்ட்டன்ட் இல்லை.
ஸோ விகா ஃபேன்ஸ் மட்டும்தான் டிஆர்பி வேணும், நானும் சீரியல்ஸை வந்து இன்னும் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க.
பட் டிஆர்பி அவங்களுக்கு வேணுமோ வேணாமோ அவங்களும் டிசைட் பண்ணலை.
பட் அவங்க டீம் சைட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாட் எனக்கு வேணுன்ற மாதிரி அடம் பிடிக்கலைங்க. அடம் பிடிச்சா மட்டும்தானே சீரியல் வந்து அந்த ஸ்லாட்டில் வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியும். Because நீங்கள் எதில் வேணால் பண்ணுங்கள், அது ஒரு சீரியல் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் டேரக்டர் சார் மூமெண்ட்டில் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி டைம் சேஞ்சபிள் வந்து ஆக்சுவலாக எங்கே தூக்கி போடுறாங்களோ அங்கே போய் அந்த டைம் சேஞ்சில் வந்து நாங்கள் பார்த்துக்குவோம், ஃபேன்ஸும் பார்த்துப்பாங்க, ஆடியன்ஸும் பார்த்துப்பாங்கன்றது அவங்களே டிசைட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஆஸ் ஆஃப் நோ நியூஸு. ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.